போர் தந்திரங்கள் அனைத்தும் நபீசுல்லா சலாம் அவர்களே டிசைட் பண்ணது தான் தவறு செய்யும் போது அதில் கரெக்ட் பண்ணி கொடுத்தான் அவ்வளோதான் இது வகி வந்துச்சு அவங்க இப்படிலாம் செஞ்சாங்க அப்படின்லாம் கிடையாது இது வந்து ரசூலாவுடைய ஸ்டெப்ஸில் தான் இருந்தது அப்போ இங்கே விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு இந்த அறிவு வந்து அவங்க பெற்றுட்டாங்க அதுக்கப்புறம் அவங்க பண்ண ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பக்கா பிளான் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது யார் மூசா நபி இந்த கிலோரிசலம் அந்த ட்ரைனிங் செக்ஷன் போயிட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் அவங்களுடைய அறிவு பார்த்தீங்கன்னா செம்ம அவங்க வந்து எங்கேயுமே மிஸ்டேக்லாம் பண்ணவே இல்லை அது பிளான் அதுக்கப்புறம் தான் இருந்து அது வெளியே வர்றது இது எல்லாமே நடக்குது இதில் இந்த ரெண்டு தகுதி நமக்கு இருந்தால் இந்த ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற அந்த அந்த ஹிக்மத் வந்து எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுப்பான் முதல் தகுதி அல்லாவுடைய ரகமத்து ரெண்டாவது தகுதி அல்லா நமக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கணும் அப்போ இந்த அல்லாவுடைய ரகமத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் அல்லாவுடைய ரகமத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் பண்ணால் என்ன விஷயம்னா அல்லாவுடைய ரகமத்துக்குன்னு சில கிரைட்டீரியா சில தகுதிகள் அல்ல சொல்கிறான் அதில் ஒரு முக்கியமான தகுதி நபிஸ்லான்னு சொல்கிறாங்க பூமியில் இருப்பவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டினால் வானத்தில் இருப்பவன் உங்களுக்கு அருள் செய்வான் கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ரகமத்து செஞ்சீங்கன்னா வானத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அல்ல உங்களுக்கு ரகமத் செய்வாங்கிறேன் அப்போ மனிதர்களுடைய கவலையை நம்ம கவலையாக நாம் நினைக்கணும் புரியுதா அப்போ உடைய குவாலிட்டி எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வகி வருது இஸ்லாம் வர்றாங்க வரும்போது ஹதிஜர்லயானிட்ட சொல்லி அவங்க பயப்படுறாங்க அப்போ ஹத்திஜர் என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அதுதான் தகுதி அல்லாவுடைய அருள் வாங்கிறதுக்கான தகுதி நீங்கள் ஏழைகளை அரவணைக்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க சிரமத்தில் இருப்பவர்களுடைய சிரமங்களை நீக்குபவர்களாக இருக்கு இதுதான் தகுதி இந்த அப்படின்னா இன்னொரு குவாலிஃபிகேஷன் ஆட் அபுபக்கர் எப்படிப்பட்டவர் அந்த இப்போ நம்முடைய உள்ளம் நாம் கடினமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு கடல் சங்கமிக்கிற அந்த இல்மு கிடைக்காது இந்த ஹதீஸ்ல பாருங்க புகாரியில் நாலாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஹதீஸ் அதுல வந்து சொல்ற உங்களில் சிறந்தவர் இஸ்லாத்தை ஏற்கும் முன் யார் சிறந்தவரோ அவர் தான் பின்னாடியும் சிறந்தவருங்கிறாங்க அப்போ உங்கள் கேரக்டரே டீஃபால்ட்டாக எப்படி இருக்கணும் ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியது எல்லாம் கேள்வி பண்ணுவாங்க பரவாயில் ஏழைகளுக்கு உதவி செஞ்சால் குரான் புரியுமா ஆமாம் அவங்களுக்கு தான் புரியும் ஏழைகளுக்கு உதவி செய்கிறது பெற்றோருக்கு உபகாரம் செய்வது மனிதர்களிடத்தில் மென்மையாக நடக்கிறது இந்த தகுதிகள் நமக்கு இருந்தால் மட்டும்தான் அல்லாவுடைய ரஹமத்துடைய எலிஜிபிலிட்டி நம்ம வருவோம் அவனுக்கு தான் இந்த பூமியில் இறுதி நாளில் நடக்கிற நிகழ்வுகள் நல்லா புரிய வைப்பான் இது வந்து சும்மாலாம் கிடையாது இது பல விஷயங்களை சான்றா நம்ம வந்து சொல்ல முடியும் அப்போ இந்த தகுதி வந்து அவர் சொல்றாரு இந்த தகுதி அல்லா உங்களுக்கு ரஹமத்து காட்டணும்னா அதற்கு உண்டான எலிஜிபிலிட்ட நீங்க இருக்கணும் அப்படிங்கிறான் இதே பாருங்க மூணாவது இடத்துல நிறைய இடத்துல எல்லாம் சொல்றாங்கல பொறுமையின் மூலம் உதவி தேடுங்க பொறுமையாளர் ம தர வேறு யாரையும் நேசிக்கிறது இல்லை மூணு இரநூறுல இடங்கள் பொறுமை கடைப்பிடிங்கள் மூமின் பொறுமையின் மூலம் தொழுகையின் மூலம் உதவி இடங்கள்ன்னு சொல்லி ரெண்டாவது இடத்துல நாற்பத்தஞ்சாவது வருஷத்தில் சொல்கிறோம் ஸோ இது மாதிரி மக்கள் பாதிக்கப்படுறத நீங்கள் முதல்ல ரியலைஸ் பண்ணும் அப்போ வந்து ஒரு விவசாய தூக்கு போட்டு சாரம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கவலையும் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதாயத்துக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது ரோட்டில் ஒருத்தன் வந்து சாப்பாடு இல்லாமல் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அது உங்களுக்கு டிஸ்டர்பே பண்ணல அப்படின்னா உங்களுக்கு நேர்வழிக்கு வந்து கிடைக்காது அப்போது அடுத்தவங்களுடைய கவலையை வந்து நீங்கள் வந்து உணரணும் அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கவிதி ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா அல்லாவிடம் இருந்து கல்வி ஞானம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அந்த கல்வி ஞானம் எப்படி கிடைக்கும் ரஹமத் இருக்கணுங்கிறது ஒரு கிரைடேரியா இப்போ நீங்கள் இரக்க குணமுடையவராக இருக்கீங்க அப்போ அந்த ஒரு இதில் இருக்கிறீங்க அப்போ ரெண்டாவது இப்போ இரக்கம் இருக்கிற சிலருக்கு இந்த கல்வி கிடைக்காமல கூட இருக்கு அவ கேட்பாங்க அப்போ அன்னை தெரசாவுக்கு நேர்வழி கிடச்சிருச்சா எல்லாம் வருவாங்க அன்னை தரசாவுக்கு வந்து நேர்வழி கிடச்சிருச்சா இப்போ இவங்களுக்கு கிடச்சிருச்சா அவங்களுக்கு கிடச்சிருச்சா அப்படின்னா கிடைக்கல அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா இன்னொரு மேட்டரும் நல்லா சொல்கிறோம் அந்த கல்வி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முயற்சி செய்யணுங்கிறோம் இப்போ அன்னை தரசா வேதத்தை படிக்கிறது முயற்சி செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நேர்வழி கிடச்சிருக்கும் ஏன்னா அவங்களுடைய அந்த இறக்க குணத்துக்கு அவங்களுடைய அந்த நல்ல உள்ளத்துக்கு அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும் அந்த வேதத்துடைய அந்த விளக்கம் கண்டிப்பாக அவங்களால உணர முடியும் இது இறைவனுடைய பிரச்சனை உணர முடியுமா முடியாது அந்த வழி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அதே வழி எங்கள் ஃபுரானில் இருக்கு அப்போ மெர்ஜாவுமா இல்லையா அந்த ஈமானு அந்த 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 இது போய் அப்படியே மெர்ஜாகுமா இல்லையா அதுதான் உண்மைப்படுத்தாதான் சித்திங்கிறது சும்மா கிடையாது அப்போ என்ன விஷயம்னா முயற்சி எதை நீங்கள் பண்ணுறீங்களோ அப்போ கல்வி உங்களுக்கு கிடைக்கணும்னா அதுக்குண்டான முயற்சியும் உங்களுக்கு இருக்கணுங்கிற அப்போ அல்லாவுடைய ரகமத்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இரக்கம் கூடம் கொண்டவராக இருக்கணும் நீங்கள் வந்து கல்வி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எந்த துறையில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த துறையோட கல்வி வந்து நீங்கள் தேடணுங்கிறான் அது அல்லாஹ் குரான்லேயே சொல்கிறான் ஐம்பத்தி மூணாவது தேர்தலில் முப்பத்து ஒன்பது வசனத்தில் அன்ன லைசல் இல் இன்சான இல்லா மாசா மனிதன் எதற்காக முயற்சித்தானோ அதை தவிர வேறு எதையும் அவன் பெறுவதில்லை அப்படிங்கிறான் அப்போ எதை விதைச்சோமோ அதைத்தான் நம்ம அறுவடை பண்ண முடியும் நம்ம மாங்காவை விதைச்சிட்டு நம்ம அரிசி வரலைன்னு புலம்ப முடியாது நம்ம என்ன விதைச்சோமோ அதுதான் நம்ம பெற முடியும் இப்போ நம்ம தேடவே இல்லை அப்போ நம்ம வந்து இந்த கல்வியை நோக்கி நம்ம தேடாமலே இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் நமக்கு வந்து அந்த கல்வி வந்து கிடைக்காது ஸோ இந்த முயற்சி வந்து கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறது இது இந்த ரெண்டு தகுதி புரியுதா இப்போ ரெண்டு கடல்கள் சங்கமிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு தகுதிகள் நமக்குள்ளே இருக்காது என்கிட்டையும் இல்லை ஆனால் வளர்த்திக்குவோம் இன்சா நாமளும் வளர்த்துவோம் நீங்களும் வளர்த்துங்க வேறு அழைப்பு தான் விடுக்குறோம் இதை நம்ம வளர்த்திக்கணும் நாட்டில் நடக்கிற எல்லாமே பார்ப்போம் அவ்வளோ எவ்வளோ ஜூலுமுள்ள நிறைஞ்சிருக்கு கேட்டால் என்னங்கிறாங்க யா சில சில சகோதரர்கள் கேட்பாங்க யாஜூஜ் மாஜூஜ் வந்தால் ரொம்ப அடக்குமுறை செய்வாங்கன் இருக்கு நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் யாஜூ மாஜூ வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்குவாங்கன்னு கடுமையாக வந்து இந்த சிரமத்தை படுத்துவாங்கன்னு இருக்கு இப்போ எங்க இருக்கு அப்படிங்கிறாங்க என்ன போய் பதில் சொல்றது நீ வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு நாம் நாம பார்க்காம இருந்துக்கிட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்படலைங்கிறீங்க எவ்வளோ நெருக்கடியில் இருக்கிறாங்க இப்போ இப்போ நேற்று ஒரு பேப்பரில் வந்தது வறுமையின் காரணமாக எத்தனை பேர் சாவுறாங்க தொழிலெலாம் மூடப்படுதுங்க தொடர்ச்சியாக மூடப்பட்டுக்கிட்டே வருது இதெல்லாம் நீங்கள் கடந்து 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 போயிட்டு எதுவுமே நடக்கலைன்னா உங்க வீடு இடிஞ்சு விழுந்தா தான் நம்புவீங்களான்னு உங்கள் தலைக்கு மேலே இடி விழுந்தா மட்டும்தான் ஊருக்குள்ள பிரச்சனை இருக்கிறது நம்புவீங்களான்னு உங்கள் சோறு தட்டு எட்டி ஒழிக்கப்பட்டா தான் வறுமை இருக்குன்னு நம்புவோமா எல்லாம் நாசமா போச்சு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாடும் வந்து எதனால் வந்து ஏழை நாடா ஏழை நாடுங்கிறது என்ன ஏழை நாடுடைய கிரைடீரியா என்ன எல்லாமே இங்கே மோசடியாக இருக்கீங்க அந்த கரன்சி மூலமாக அப்படி போட்டு ஏமாத்துறான் கரன்சியோடய ஹிக்மத் என்னன்னு நம்ம பார்க்கறது இல்லை ஏழை நாடுங்கண்ணா ஏழை நாட்டில் எல்லாம் விளையுது பணக்கார நாட்டில் எதுவும் விலை எப்படி அது பணக்கார நாடாகிடும் இது எப்படி ஏழை நாடாகிடும் ஆயிரும் இன்னைக்கு வந்து கரண்ட்டு கட்டு எந்த நாடு தப்பிக்கும் டிரான்ஸ்போர்ட்டு கட்டுங்க போகிற வரப்போ டிரான்ஸ்போர்ட்டு கட்டு கேரளா தப்பிச்சுக்கும் மீன் பிடிக்கிறதுக்கு மீன் இருக்கு அவங்கள்ட்ட தேங்காய் அவ்வளோ இருக்குது விவசாயம் இருக்குது மரங்கள் இருக்கு அவங்க அப்படியே வாழ்ந்துட்டு போவோம்னா ஐம்பது வருஷம் கழிச்சு கரண்ட் வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது யாருக்கு பிரச்சனை சென்னைக்கு பிரச்சனை ஏன் எல்லாம் இங்கேருந்து போகணும் அதானே எல்லாம் இங்கேருந்து தொடர்பு போகணும் ஆனால் என்ன பண்ணுறான் இப்படி எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் கேள்விப்படுறோமா இது எக்ஸ்போர்ட் ஆகுது மீன் எக்ஸ்போர்ட் ஆகுது எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது அப்போ அங்கே உட்காந்துக்கிட்டு அவன் சாப்பிட்டு நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்றவன் நம்மட்ட எப்படி நம்மளோட எப்படி பணக்காரனா இருக்கான் நான் போட்டாதாங்க அவனுக்கு சோறு நான் அனுப்புனாதான் அவன் சோத்துல கை வைக்க முடியும் அவன் எப்படி என்னை வந்து ஏழை நாடுன்னு சொல்கிறான் அதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்குன்னு பார்க்க மாட்டீங்களா அந்த சூழ்ச்சியை உடைக்கக்கூடியது ஹுரான் சும்மா கிடையாது அதுதான் அல்லாமல் இக்பால் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பண்ணுறாங்க அந்த பேங்கிங் சிஸ்டமில் அதெல்லாம் பண்ணுறாங்க ஃபசாதை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ஃபசாது நீங்கள் உணரல மின்சால அது கரன்சியை பற்றி டீட்டெயிலாக ஒரு நாளைக்கு பேசுவோம் இந்த ஃபேக் கரன்சியோடைய இது என்ன அதோடைய பாதிப்பு என்ன அவங்க எப்படி வந்து நம்மளை முட்டாளாக்குறாங்க இது வந்து முக்கியமாக பார்ப்போம் அப்போது இப்போ இந்த தகுதி அல்லாவுடைய இல்மு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊசலாட்டங்களை நம்ம கடந்து வர வேண்டியது சும்மா வந்து கிடையாது ஏன்னா இது எல்லாமே நபிசுல்லா சிலமுடைய படிப்பு வரலாற்றுலேருந்து நம்ம நிறைய படிப்புன்னு எடுக்கிறோம்ல அதற்கு வந்து பல விதமான தடைகள் வரும் எந்த பயங்கர விதவிதமான மிரட்டல்கள் வரும் எந்த ஸ்டேஜ் வந்து அவங்களுக்கு கல்வி கிடைக்கும் சொல்லி அவர் சொல்றாரு அதில் ஒரு பாயிண்ட் சொல்றாரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அவர் சிந்திக்க வேண்டிய பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா சுல்லவர் ஹதீஸ்ல சொல்லுவாங்களே ஒரு காலம் வரும் தீனை வந்து கையில் வச்சிருக்கிறவன் நெருப்பு கங்கை கையில் வச்சிருக்கிறவன் மாதிரி அந்த சூழ்நாள் அந்த ப்ரெஷரில் நீ யார் இருக்கிறானோ அவனுக்கு தான் கல்வி கிடைக்கும் அப்படிங்கிற அப்போ இன்னைக்கு வந்து அந்த அச்சுறுத்தல் கொடுக்கப்படுதா நாம பேசுறது யாஜூ மாஜூஜ் வந்துட்டாங்கன்ட்டு கீழே கமெண்ட்ல ஒருத்தர் போடுறாரு இவங்க ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் பிடிக்கிறாங்கன்னு இப்போ யாஜூஜ் மாஜூஜ் வெளியே வந்துட்டாங்கிறது ஐஎஸ்எஸ் இஸ்லாம் சொல்லும் அரசியல்னு பேசினாலே இன்னைக்கு யார் மிரட்டரா நபிசல்லா சொல்லமுடிய அரசியல் வாழ்க்கைன்னு நம்ம ப்ரெசென்ட் பண்ணிட்டோம் உடனே என்ன சொல்கிறாங்க நீ வந்து தீவிரவாதத்தை போதிக்கிறீங்க நீங்கள் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறீங்க உங்களால் உங்களை போன்றவர்களால் தான் தீவிரவாதிகள் உருவானார்கள்ங்கிறாங்க அப்போ குரானில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்து நபி சொல்லா செல்லமுடைய வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்கள் எடுத்து நாம் படிப்பினையாக சொல்கிறோம் வன்முறை கூடாதுங்கிறோம் அநியாயமாக ஒரு உயிர் வந்து கொல்லப்படக்கூடாதுங்கிறோம் ஏழைகள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிறோம் ஆனா யாரோட தொடர்பு படுத்துறாங்க மிரட்டுறாங்க இந்த மிரட்டல்கள்லாம் தற்செயலாக வரல இது அல்லாவுடைய புறத்துல இருந்து வர்ற சோதனைகள்ங்கிறது ரியலைஸ் பண்ணுங்க இது வந்து தற்செயலாக வர்றது இல்லையா இது அல்லா வந்து நமக்கு வைக்கிற டெஸ்ட் கிரவுண்ட்ல நிற்கிறானா ஓடுறானான்னு பார்க்கறான்ல நின்னா அதுக்கு அப்புறம் அல்லாவுடைய உதவி இருக்கும் அதில் கல்வி கிடைக்கும் இல்ல நம்ம அப்பவே ஓடி இருந்தோம்னு வச்சுங்க இது சில முன்னெச்சரிக்கையான காரணங்களுக்காக இந்த டாபிக் நம்ம தொடாமல் இருக்கோங்கிறாங்கல்ல அந்த முன்னெச்சரிக்கை தான் வழிகேடு புரியுதா சில காரணங்களால தான் இந்த சப்ஜெக்டில் நாங்கள் பேசாமல் இருக்கோன்னு எல்லா ஃபிராவும் சொல்லுதா அந்த காரணம் இருக்குல்ல அதுதான் வழிகேடு ஏன்னா அது எல்லாம் மேலே தவக்கூல் வைக்காமல் இவங்க காட்டுற அந்த பூச்சாண்டிக்கே நம்ம என்ன பண்ணிடுறோம் ரிவர்ஸ் ஆகிடுறோம் இப்போ இந்த பூச்சாண்டி கடந்து வந்தால் நாங்கள் பேசுவோம் எங் உங்களால் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணு நாங்கள் வன்முறையை ஆதரிப்போங்களும் அல்ல நாம் ஒரு காலத்திலையும் தீவிர தீவிரத்தை யார் சப்போர்ட் பண்ணி பேசுகிறான் சில தீவிரவாத பற்றியும் நம்ம பேசலாம் இந்த ஐஎஸ்ஐஎஸ் யார் உருவாக்குனா ஏன் அந்த ரெண்டு இருபது வருஷமாக மட்டுமே தீவிரவாத இயக்கங்கள் இருக்குது இருக்கணும் கால காலகாலத்துக்கு தீவிரவாத இயக்கம் இருக்குன்னுல இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷமாக இருக்குது ஆயிரத்தி நானூறு வருஷமாக தீவிரவாதம் இருக்கணும் இல்லை ஏன் அது இருபத்தஞ்சி வருஷமாக மட்டும் தீவிரவாதி முளைச்சிட்டே இருக்கிறான் அப்போ இதுக்கெல்லாம் என்ன விஷயம் அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து இந்த டெஸ்ட் எல்லாம் நமக்கு வைப்பான் இந்த உள்ளத்தில் அல்லாவுடைய பயம் இருக்குனா தான் அன்றைக்கூட கர்பலாக பேசும்போது கூட சொன்னல ஒன்றும் அல்லாவுடைய பயம் இல்லைன்னா உயிர் பயம் இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ஒரு மூமெண்ட்டுக்கு இருக்குன்ட்டார் அது நானாக பேசுனே அது பார்த்தீங்கன்னா இவரும் அதை தான் சொல்கிறார் இந்த பயம் கடந்து நம்ம வெளியே வந்தால் மட்டும் அல்ல சொல்கிறாங்க ஓரளவு அச்சத்தால் உங்களை சோதிப்போங்கிறான் அப்போ தீன நிலைநாட்டுறதுக்கு உறுதியான மக்கள் தேவை அது வந்து ரொம்ப டெம்பர்மெண்ட்டு தேவை அப்போ அவங்க இது எல்லாமே கடந்து வரணும் சிரமத்தை கடந்து வரணும் உடல் சோர்வை கடந்து வரணும் பொருளாதார இழப்பை கடந்து வரணும் இதெல்லாம் கடந்து வந்தால் தான் குரானே புரியும் குரான் புரிஞ்சாதான் நான் இதெல்லாம் கடப்பன்னு நீங்கள் பேச முடியாது அல்லாஹ் உங்களுக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய இதாகிடணும் ஒரு சகோதரி கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க ஃபீரோஸ் ரீஹானன்ட்டு இந்த இஸ்லாமுன்னு அந்த அடிபணிதல்னு சொல்லிட்டு ஒரு பயன் போட்டிருந்தேன்ல அந்த பயானுக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க அருமையான கமெண்ட் அது என்ன போட்டிருந்தாங்கன்னா ஒருவர் அல்லாவிடம் மனதளவில் சரணடைந்தால் அப்போதுதான் அல்லாஹ் தான் யார் என்பதையும் அவனுடைய இந்த உலகமும் என்ன என்பதையும் தெளிவாக புரிய வைப்பான்னு சொல்லி போட்டிருந்தாங்க நாம் அல்லா இடத்துல சப்மிட் ஆகிட்டோம்னா தான் இந்த துணியாவில் நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே சூட்சுமங்கள் எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுதான் உண்மை அப்போ இது வந்து இந்தியாவில் இன்னொரு மேட்ருனால் நாங்கள் அல்லாவை நேசிக்கிறோன்னு நம்ம வாயில் சொல்ல முடியாது ஏன்னா அந்த டெஸ்ட்டு நாம் வைக்க போகிறதில்ல இல்லை அல்லாவே வைப்போம் எங்கள் வாத்தியார் அல்லா நீங்கள் பிட் அடிச்செல்லாம் பாஸ் பண்ண முடியாது அப்போ இந்த டெஸ்ட்டு அல்லா டெஸ்ட் பண்ணி நம்மளை வந்து இல்லை இவன் வந்து யாரையுடைய அச்சுறுத்தலுக்கு இவன் பயப்பட மாட்டான் இவன் என்னுடைய தீனுக்கான சரியான ஆள் அப்படிங்கிற திருப்தி யாருக்கு வரணும் அப்போ எவ்வளோ பெரிய ரிஸ்கில் இந்த சத்தியம் இருக்குன்னு இருக்குதுன்னு பாருங்கள் இந்த ஸ்டேஜை தாண்டி இந்த பக்கம் வரும்போது வேர்ல்டு பாலிடிக்ஸ் என்னங்கிறது புரியும் யாஜூஜ் ஜூஜ் வந்துட்டாங்களா வரலையாங்கிறது புரியும் தஜ்ஜாலுடைய ஃபித்னா என்னங்கிறது புரியும் மூமீனை தவிர வேறு யாரும் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா நபி சுல்லாசன் ஏன் அதை சொன்னாங்க இப்போ நம்மகிட்ட தியாகங்களை வந்து எல்லாம் கேட்போம் அதை எடுத்து காணிக்கையாக வச்சா மட்டும்தான் அந்த புக்கே நமக்கு இல்முங்குற புக்கே ஓப்பன் ஆகும் அதுக்கப்புறம் சும்மா கட கடன் நம்ம போய்கிட்டே இருப்போம் அதுக்கப்புறம் அந்த இல்முங்கிற அந்த ஸ்டேஜ் டக்கு டக்குன்னு போயிட்டே இருப்போம் இந்த பூச்சாண்டிக்கே பயந்துட்டோம் ஐயோ இப்படிங்கிறாங்களே இவங்களோட சேரக்கூடாதுங்கிறாங்களே நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா தான் நாங்கள் கை காட்டுவோம் தான் காட்டுவோம் அப்படி இப்படி அந்த பூச்சாண்டியெல்லாம் சைடில் வச்சிரும் அல்லாவே நாம பாதுகாவலர்களாக எடுத்துக்குவோம் நீங்கள் அல்லா அல்லாதவர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கிட்டால் யார் யாருக்கு சிலந்தி எல்லாம் சொல்கிறாங்க சிலந்தியுடைய இதை வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டு மிக பாதுகாப்பான வீட்டில் நான் உக்காந்துட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க பலவீனமான அது வீடுங்கிறான் இப்போ எல்லாம் சொல்கிறேன் மனிதனுக்கும் அவனுடைய உள்ளத்திற்கும் இடையில் சூழ்ந்து இருக்கிறான் எல்லாம் அப்போ இந்த தகுதி நமக்கு ஏற்பட்டுருச்சா இல்லையா உண்மையிலே நம்ம மனிதர்கள் இடத்துல இறக்கம் உள்ளவர்களா இல்லையான்னு யாருக்கு தெரியும் அல்லாவுக்கு தெரியும் அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பான் எட்டாவது இடத்துல இருபத்தி நாலாவது சதத்தில் சொல்கிறான் இது வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு நாம் தகுதியாக இருந்தால் நம்மளை வந்து தேர்ந்தெடுப்போம் அப்போ அதற்கு தகுதி உடையவர்களாக நாம் வந்து இருக்கணுன்றது யார் வந்து சர்டிஃபிகேட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இது தீன் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா குரான் உங்களுக்கு புரியும் அப்படின்னா உயிர் பயம் இருக்கக்கூடாது அல்லாவுக்காக எதை வேணாலும் நான் தியாகம் பண்ணுவோங்கிற அந்த டெடிக்கேஷன் உங்கள் உள்ளத்தில் இருந்தால் நீங்கள் அதை ப்ரூஃப் பண்ணி இருந்தால் அதை எல்லாம் அக்செப்ட் பண்ணி இருந்தால் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் உங்களை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமுக்குள்ளே உள்ளே விடுவோம் அதற்கப்பறம் உங்களை அறிஞர்கள் காட்டி கொடுப்போம் இன்றைக்கும் எடுத்துங்க நாம் நுழையும் போது எத்தனை அறிஞர்கள் நமக்கு தெரிஞ்சுருந்தோமா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம் ஒரு சில விஷயங்கள் சிந்தனை எடுக்கும் போது இவ்வளோ ஆலிம்கள் இருக்கான்னு சொன்னோம்மா யாருமே தெரியல கூட கண்ணில் சிக்க மாட்டேங்க ஆலிமே யாருமே சிக்க மாட்டேங்கிறாங்க நம்மளால் அந்த அளவுக்கு எடுக்கவும் முடியாது நமக்கு கெப்பாசிட்டியும் இல்லை என்ன பண்றது ரெண்டு ஆப்ஷன் யோசிச்சோமா இல்லையா உட்காந்துக்கலாமா உட்காந்துக்கலாமா இல்ல முன்னாடி பிரண்ட்ல போலாமா யோசிச்சோமா இல்லையா அவங்க என்ன சொல்றாங்க நாங்க தான் அறிஞர்கள் அங்கீகாரம் பெற்றவர்கள் எங்களை தாண்டி கல்வி கிடையாது இல்ல இல்லைங்க சொல்றது நம்மளை சொல்ற அவங்க சொல்றது யார் அப்படின்னா மௌலானா ஓதும் ஆலிமம் கிடையாதமா யார் ஆலிமம் கிடையாதம்மா இவர் ஆலிமம் கிடையாது பொதுவான சர்டிஃபிகேட்லாம் யாருக்குமே கொடுக்க முடியாது எப்படி வந்து தஜ்ஜாலுடைய நெத்தியில் வந்து காஃபர் இருக்கிறது யாருனாலுமே உணர முடியாதோ இங்கே எவன் ஆலிமுங்கிறது மூமினுக்கு மட்டும்தான் தெரியும் யார் ஆலிமுங்கிறது மூமினுக்கு தான் தெரியும் அவனுடைய இல்மு தான் அந்த இல்முக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கும் ஒரு மூமியினுடைய இல்மு ஒரு ஆலிமுடைய இல்மு கூட மெர்ஜாகும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல மூமியோட இது சொன்னோம்ல என்ன சொன்ன யதார்த்தமாக நம்ம பேசுவோம் அதை பார்த்தீங்கன்னா ஒரு புக்கில் எழுதி வச்சுருப்பாங்க யாரு இல்லை அதுதான் அவங்கள அவங்கள அதுதானே சொல்கிறாங்க இவங்களா ஃபிலாசபர் தான் சிந்தனையாளர்கள் ஃபிக்ரு இந்த ஃபிக்ரை கொடுக்குறவங்க தான் ஃபிக்ர் அஹலூல் ஃபிக்ர் தான் இப்போ ரசூலா நம்ம கீரா கோவில் போய் என்ன பண்ணேன் திக்ரு பண்ணாங்களா ஃபிக்ரு பண்ணாங்களா என்ன பண்ண அஹலூல் ஃபிக்ரு தான் ரசூலா யார் அப்புறம் அங்கே போய் ஹீரா கொகையில் உக்காந்தனாலதான் ஜிப்ரில் வந்து அனுப்பி இருக்கையில ரொம்ப ஆளு நாட்டு நடப்புல வந்து இருக்கையில ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிற ஒரு இவர் தான் இவர் தான் லீட் பண்ணுவார் இவர் தான் அவன் வந்து ஃபீல் பண்ணுறாள் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணல அபுபக்கர்யானும் கவலைப்பட்டவர் தான் ரசூலாவும் கவலைப்பட்டவர் தான் ஆனால் கவலை யாருந்து ஜாஸ்தியாக இல்லை தெரியுது ரசூலாவுடைய கவலை ஜாஸ்தியாக தெரியாது இவர் ஹீரா கொகைக்கே போயிட்டார் வேன் ஊராக வேணான்னு போயிட்டாரு என்னடா ஊர் இது அவர் ஏன் கவலை வந்துச்சுன்னா சிரியாக அவங்க வியாபாரத்துக்கு போறாங்க நபீர்சுல்லா சொல்றோம் சும்மா கவலை வரலைங்க ஏதோ உங்கள் உட்காந்து சிலை வழிபாடு நடந்துகிட்டுருக்குலாம் கவலைப்படல அவர் கவலைப்பட்ட விஷயம் வேற அவர் போய் பார்க்குறாரு இந்த பகுதி இவ்வளோ செழிப்பாக இருக்குது இந்த பகுதி இவ்வளோ காஞ்சி போய் கிடக்கு என்னடா இது ஒரு மிஸ்பேலன்ஸ் இருக்கே இது ஏன் இப்படி இருக்குது இங்கே அவன் பிறந்தான் அங்கே அவன் பிறந்தான் வேறு எதுவுமே கிடையாது ஏன் மிஸ்பேலன்ஸ் இருக்கு அதை அவங்க பார்க்குறாங்க பார்த்துட்டு இது எதாவது பண்ண முடியுமா இதுக்கு ஏற்பாடே இல்லையா அல்லாதான் என்னையும் நம்ம இங்கே இருக்கிற மக்களையும் படைச்சிருக்கான் இல்லை தான் அந்த மக்களையும் படைச்சிருக்கான் அங்கே ஆறு இருக்குது அங்கே விவசாயம் இருக்குது அங்கே இது இருக்குது இது இருக்குது அது அவனுதுங்கிறான் அங்கே மன்னர் வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணி அவன் என்னென்னமோ என்ஜாய் பண்ணிருக்கிறான் இங்கே இருக்கிற மக்களுக்கு அடிப்படை தேவைகளே கிடைக்க மாட்டேங்குது ரெண்டையும் உட்காந்து அங்கே போய் சொல்யூஷன் போய் தேடுறாங்க அவங்க தேடின சொல்யூஷன் இது நான் சொல்லுவான் அவங்க இல்லைம்பாங்க உணர்றவங்களுக்கு உணர முடியும் என்ன சொல்யூஷன் அவங்க தேடினாங்கிறது அப்போ அவங்களால் முடிஞ்ச அந்த எஃபர்ட்டும் போட்டுகிட்டே இருந்தாங்க முடிஞ்சால் ஒரு ஏழையை வந்து அரவணைக்கிறது முடிஞ்சால் ஒருத்தனை வந்து விடுதலை செய்கிறது ஜித் பின் ஹாரிசா வந்து எப்போ வந்து அவங்க இது பண்ணியிருந்தாங்க இஸ்லாத்துக்கு முன்னாடி தானே நல்ல விதமாக நடத்தினாங்க இறக்கம் காட்டுறது அந்த சலுகை காட்டுறது இதெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க ஒரு பக்கம் ஊருக்கும் சேர்த்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்போ அந்த கவலையுடைய வெளிப்பாடு எல்லாம் தராசை இறங்கிட்டான் எது ஹுரான் மீசான் அப்படிங்கிறாங்கள என்ன தராசு அது என்ன வானத்துலேருந்து முள் வச்ச தராசை இறங்கிச்சு இப்போ ஹுரான் இது பேலன்ஸ் பண்ணுறது எப்படி உலகத்தின் செழிப்பான பகுதிகளையும் செழிப்பில்லாத பகுதிகளையும் எப்படி வழி நடத்துவது இதை பேலன்ஸ் பண்ணுறான்ல இங்கேருந்து ராஜஸ்தானை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்போ இங்கே கிடைக்கிற பொருள் அங்கே கிடைக்கிற பொருள் சமமாக பங்கிடுவது எப்படி இதுதான் எல்லாம் வந்து கற்றுக் கொடுத்து அந்த மீசான் இறக்கி அந்த ஒரு சிஸ்டம் இறக்கி அதில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் விலைக்கு அதனால தான் இருக்கிறதில் எங்கே செலக்ட் பண்ண ஆலை இருக்கிறதுல பஞ்சமான பகுதியிலேருந்து செலக்ட் பண்ணோம் பஞ்சமான பகுதியை எப்படி செழிப்பான பகுதியாக மாற்றினாங்க இந்த மாதிரி அமெரிக்காவோட கூட்டணி வச்சு மாற்றினாங்களா அந்த மாதிரி மாத்தல கிஸ்ராட்டை வந்து அண்டர் டீலிங் பேசுனாங்களா நிரந்தரமாக நான் இந்த ஏரியாவில் நான் இருந்துக்கிறேன் நான் உன்னை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு அண்டர் டீலிங்லாம் பேசலை மாற்றினாங்க புரட்டி காமிச்சாங்க அதுதான் புரட்சி வரலாறு பொழந்து பார்க்குது அப்படிங்கிறாங்களே சும்மா கிடையாது அப்போ ரசூல்லா இந்த எல்லாம் வச்சு பார்த்து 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 தான் ஒரு கட்டத்தில் தான் ரசூல்லா வந்து எல்லாம் செலக்ட் பண்ணுறான் அந்த தீராத கவலை நமக்கு இருக்கணும் போய் ஒரு ஒரு மௌத்துடைய வீட்டில் போவோம் சாதாரணமாக போயிட்டு அப்படியே மௌத்து வீட்டில் போயிட்டு போய்ட்டு இருந்து அதில் ஜனாசால் பின்தொடர்ந்து போவோம் எல்லாம் நல்ல விஷயம் பண்ணுறோம் அதுக்கப்புறம் கீராத்து நன்மை கிடைக்கும் வந்துடுவோம் அந்த இடத்துல நமக்கு என்னென்ன சிந்தனை வரணும் ஒரு உயிர் போயிருக்கு அந்த குடும்பம் எப்படி ரன் ஆகும் அதை தாண்டி யோசிக்கணுங்க அப்படி யார் யோசிக்கிறானோ அவனுக்கு தான் இல்லை எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி நாம் வந்து சாப்பிட்டு நாம் வந்து என்ஜாயாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு யாருடைய வழி முள்ளத்தில் இறக்கலன்னு வைங்க ஒன்றும் கிடைக்கல போதும் விட்டுருங்க தொழில் கிளைவில் விட்டுடலாம் அதுக்கப்புறம்